சிறப்பாக பண்ணியிருக்காங்க. பல சீன்ல அந்த ஹீரோ வந்து, அதாவது ஹீரோ, ஹீரோவோட அம்மா, heroine, hero, heroine, hero, hero friend, இவங்களை வச்சு அந்த கண்டென்ட் கொஞ்சம் வெயிட்டா இருந்ததுனால படத்தை சிறப்பாக கொண்டு போயிருக்கிறாங்க. படத்துல நடித்த அந்த அம்மா கேரக்டரும் சரி, நடித்த நடிகரும் சரி, பிஜிஎம் சரி, என்ன தேவையோ அதை கரெக்டா சொல்லியிருக்காங்க. ஆனா அரைச்சமாவே அரைக்காம கொஞ்சம் வித்தியாசமா முயற்சி பண்ணியிருக்காங்க. அந்த அதெல்லாம் நான் சொல்ல விரும்பல, ஏன்னா அது வந்து படம் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கணும். உண்மையிலே ஒரு 2 மணி நேரம் நல்ல குடும்பத்தோட உட்காந்து பார்க்குற அளவுக்கு நல்ல ஒரு சிறப்பான படம். எல்லாருமே இந்த படத்தை தியேட்டர்ல வந்து பாருங்க. உங்களை திருப்திப்படுத்துங்கிறதுல எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கு. Don't miss it, my dear Dolly. உங்க டாலியோட வந்து பாருங்க, உங்க மனைவியோட வந்து பாருங்க, உங்க குடும்பத்தோட வந்து பாருங்க. டாடா.
ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க பாலா பேசுறேன். இப்போ எங்க வந்திருக்கோம்னா, நம்ம பிரசாத் லேப்ல மை டியர் டாலி மூவிக்காக வந்திருக்கேன். உண்மையிலேயே சொல்றேன், நம்ம பப்பு அவரோட ஆக்டிங் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. பப்பு மட்டும் இல்லை, ராஜவேலு ப்ரோவும் ஆஸ் எ ஃப்ரெண்டாக கூடவே ட்ராவல் பண்ணியிருந்தாலும் ஒரு நல்ல வெயிட்டேஜான ரோல் தான் அது. ஸோ பழனியப்பன் சொன்ன மாதிரி ஒரு கம்மியான ஆர்டிஸ்டுக்குள்ள ஒரு கம்மி பட்ஜெட்ல ஒரு சிறப்பான படம் வந்து கொடுத்துருக்காங்க. அரவிந்த்ராஜ் ப்ரோக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருமே வந்து தேட்டரில் வந்து பாருங்க, குடும்பத்தோட வந்து பாருங்க. சூப்பரான படம். Thank you.
Greek mythology, Bernard ஷான்ட்டு ஒரு இங்கிலீஷ் ரைட்டரு, அவங்க ஒரு ஃபேமஸ் பிளே எழுதிட்டாரு. அதுல நம்ம ஹீரோ ஒரு ஸ்டாச்சுவை லவ் பண்றாரு. இந்த நாடகம் எழுதி 200 இயர்ஸ் ஆச்சு. ராதா மோகன் ஒரு டைரக்டரு, அவர் ஒரு படம் பண்ணாரு, எனக்கு பேர் தெரியல, ஒன் இயர் ஆச்சு. அதுல ராதா மோகன் போய் ஒரு மேனிக்வின், ஒரு கடையில பொம்மை இருக்கு இல்லையா, அந்த பொம்மையை லவ் பண்றாரு. இவங்க அந்த கடைக்குள்ள நைட் போன உடனே அந்த பொம்மைக்கு உயிர் வந்துடும், அந்த மாதிரி இது. பட் இந்த படம் பார்த்தேன், இன்டர்வல்ல இருக்கும், எனக்கு கனெக்ட் ஆகல. இன்டர்வல் மேல ரொம்ப நல்லா இருக்கு. இன்டர்வல் மேல ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணிருக்காங்க. இப்ப நாங்க ரொம்ப டச்சிங்கா இருக்கு, ரொம்ப ரொம்ப டச்சிங்கா இருக்கு. அந்த பொண்ணு கடைசியில இவ பொண்ணு எவ்வளவு எவ்வளவு அன்செல்ஃபிஷா இருக்கிறான். நீ என்ன தொந்தரவு பண்ண கூட, எவ்வளவு ட்ரபிள் கொடுத்தா கூட நான் உன்னை லவ் பண்றேன், நீ எனக்கு எவ்வளவு ஆனா ஹர்ட் பண்ணும். ஸோ அதான் உண்மையான லவ். ரொம்ப ரெண்டு பேரும் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. படம் நல்லா இருக்கு. எனக்கு இன்டர்வல் மேல ரொம்ப பிடிச்சது. பட் அதுக்கு முன்னாடி கனெக்ஷன் கொடுக்குற மாதிரி அந்த குழந்தை பொம்மையா கொண்டு வர்றாரு, அதுதான் கனெக்ஷன். படம் நல்லா இருக்கு, ப்ளீஸ் எல்லாம் பாருங்க. Thank you.
ஸோ எனக்கு முன்னாடி வந்த பாலாவும் அதுக்கப்புறம் பழனிவேலும் சொல்லிட்டாங்க நான் சொல்ல வேண்டியதை. இதில் என்னன்னா ஒரு ஹீரோயின் வந்து நான் இங்கே வந்து நான் பாராட்டணும்னு சொல்கிறேன். ஹீரோவும் நல்லா தான் பண்ணியிருக்காரு. ஆனால் ஒருத்தர் வந்து இவ்வளோ ஒரு ஆர்டிஸ்ட் வந்து இவ்வளோ நேரம் கண்ணை வந்து சிமிட்டாமல் இவ்வளோ நேரம் பார்க்குறதுங்கிறது சான்ஸே இல்லை. ஒரு டாலா உண்மையிலே ஒரு பொம்மை தான் இங்கே இருக்குங்கிறத வந்து அந்த அளவுக்கு தத்ரூபமாக அவங்க நடிச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஹேட்ஸ் ஆஃப். அண்ட் என்டையர் டீமுக்கும் நான் ஹேட்ஸ் ஆஃப் சொல்ல விரும்புகிறேன். நல்ல ஒரு ஸ்டோரி எடுத்திருக்காங்க. லாஸ்ட் கிளைமேக்ஸ்லாம் வேற லெவலில் செஞ்சிருக்காங்க. Okay, all the best to the team. கண்டிப்பாக தேட்டரில் வந்து பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பை.
நான் நீங்க ஸ்டார்ட்
மேம், மேம், நீங்க ma'am, please please please.
வாங்க, நீங்க கூட வாங்க. ஸோ ரொம்ப நாள் அப்புறம் நான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு லவ் ஸ்டோரி பார்த்தேன். அது கூட இந்த மாதிரி லவ் ஸ்டோரி ரொம்ப ஈஸி, எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு வரமாட்டேன். So I am actually very very happy for Pappu also and for Anupama also, because I think லான்ச்சிங்லேயே தான் இந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கதை வரும், இந்த மாதிரி ஒரு ரொம்ப டிஃப்ரெண்டான. ஏன்னா நான் என்ன நினைக்கிறேன், பப்பு, your acting range is super. ஏன்னா யாரோ புதுசா
மேடம் சொல்றாங்கன்னா ரொம்ப கஷ்டம்பா. நான் எவ்வளவு எவ்வளவு டைம் காமிச்சாலும் சுத்தமா சரியில்லை, சுத்தமா சரியில்லைன்னு சொல்லுவாங்க.
சார், நான் பறந்துகிட்டு இருக்கேன் சார், ஏதோ ஏழாவது வாரத்துல.
நான் நிஜமா மூவி ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்போ நான் நினைச்சிட்டு இருக்கோம், இப்போ என்ன புதுசா காமிக்க போறேன், இப்போ லவ் ஸ்டோரிஸ்ல வேற என்ன வர போறேன். ஆனா நிஜமா இந்த பார்த்த ஒரு ஷாக். இந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட். இப்போ அந்த ட்விஸ்ட் நீங்க சொல்ல முடியாது, இல்லைன்னா எல்லாருக்கும் தெரியும். பட் செகண்ட் ஹாஃப் ஸ்பெஷலி எனக்கு ரொம்பவே இஷ்டம். And Pappu, your acting, you are like just killing the entire, like wow. அந்த என்ன சொல்ற, I'm speechless. உங்க ரேஞ்ச் ஆஃப் அந்த ஆக்டிங், ஸ்பெஷலி அந்த கிளைமேக்ஸ்ல அந்த சீன்ல உங்க ரெண்டோடு, அண்ட் ஃபார் you அந்த கண்ணிலே எல்லாம் காமிக்கணும். So very very good. I am very very happy. And நான் எல்லாருக்கும் கண்டிப்பாக சொல்கிறேன், என்னைக்கு இருக்க ஜென்ரேஷன் இந்த படம் கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். ஏன்னா இப்போ எல்லாருக்கும் லவ் லைஃப்ல ரொம்ப ஈஸியாக எல்லாமே பிரேக்கப் பண்ணோம். ஆனால் அந்த டைம்ல ஒரு இந்த மாதிரி லவ் ஸ்டோரி வரும் அண்ட் உங்க your faith and your belief in love get stronger இந்த மாதிரி படம் பார்க்கறதுக்கு அப்புறம். So I'm very happy. உங்க எல்லாருக்கும், என்டையர் டீம், ப்ரொடியூசர்ஸோ, டைரக்டர்ஸோ, எல்லாருக்கும் நல்வாழ்த்து. My best of the wishes and congratulations. நான் ஏற்கனவே காங்க்ராச்சுலேஷன்ஸ் சொல்கிறேன், because it's definitely gonna be super.
மேடம் மேடம் மேடம், தொடர்ந்து வந்து பிரஸ் ஷோ தான் வந்து எல்லாருக்கும் போடுவாங்க.
நன்றி.
இப்போ வந்து செலிபிரிட்டி ஷோ வந்து தொடர்ந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க எல்லா படங்களும். இதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறேன்?
பட் இது ராங் ஒன்றும் இல்லைனோ. செலிபிரிட்டி எல்லாமே <coughs> சி, நான் கூட இப்போ கூட உங்க முன்னாடி இருக்கோம். இப்போ கூட நான் இந்த வேலை பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாமே நம்ம ப்ரொடியூசர்ஸ் எல்லாருக்கும் தான் ஹெல்ப் பண்ணணும். என்னைக்கு தமிழ் இண்டஸ்ட்ரி என்னை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் compare to entire south industry, Tamil industry இப்போ கொஞ்சம் பேக்லேயே இருக்கு. ஸோ தமிழ் இண்டஸ்ட்ரியில புது producer, new producer, old producer எல்லாருக்கும் நம்ம ஹெல்ப் பண்ணி we have to make a industry very strong. So இப்போ செலிபிரிட்டிஸ் கொண்டு வரோம், இல்லைன்னா நான் என் husband if we are doing the shows, தப்பு ஒன்றுமே இல்லை. We are just trying to support Tamil film industry, அவ்வளோதான்.
Tamil producers எல்லாரும்.
Tamil producers, ஆமாம்.
Okay, thank you.
நன்றி,
அடுத்தது பேசு.
Thank you ma'am.
thank you.
I will share my opinion.
Yeah, please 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 please.
எல்லாருக்குமே வணக்கம். Thank you press. இந்த மூவி வந்து எங்களுக்கு ரொம்ப ஹார்ட் டச்சிங் அண்ட் எமோஷ்னலான ஒரு ஃபீல் இருக்குது. கங்க்ராச்சுலேஷன்ஸ் விஜய் பப்பு ப்ரோ. ஏன்னா இவர் வந்து இந்த ஸ்க்ரீன்ல நான் பார்க்கும்போது ஒரு பக்கம் தனுஷ் சார் மாதிரி இருக்கிறாரோ, ஒரு பக்கம் சிவகார்த்திகேயன் மாதிரி இருக்கிறாரோ, அதுக்கப்புறம் நடுவில் வந்து என்னமா வாய்ஸ் மாடுலேஷன் விஜய் சேதுபதி ப்ரோ மாதிரி கொடுக்குறாரு அப்படியே. ஸோ ஒரு டேலண்ட் ஆஃப் ஆல் ஆக்டர்ஸ் அப்படின்ற மாதிரி இப்போ இருக்கிற ப்ரொடியூசர்ஸ்க்கும் இப்போ இருக்கிற டைரக்டர்ஸ்க்கும் கலந்து ஒரு ஆக்டர் வேணும்னா விஜய் பப்பு வச்சுக்கலாம். ஸோ சூப்பராக இருக்குது. அண்ட் டைரக்டர் சார், ஒரு உண்மையான ஒரு லவ் ஜெயிக்கிறது வந்து ஒரு உண்மையான டீம் இருக்கணும், உண்மையான எஃபர்ட்ஸ் இருக்கணும். ஸோ உண்மையாக எஃபர்ட்ஸ் பண்ணியிருக்கீங்க, சூப்பராக இருக்குது. அண்டு சூப்பராக நடிச்சிருக்கீங்க மேம் அனுபமா. ஏன்னா நிறைய சீன்ஸ்ல வந்து ஆடுறது, பாடுறது, கத்தி கத்தி டைலாக் சொல்றது ரொம்ப ஈஸி. அது எதுவுமே இல்லாம உட்காந்துற இடத்துல இருந்து நடிக்கிறது ரொம்ப கஷ்டம். அது சூப்பரா நடிச்சிருக்கீங்க. அதுவும் அது என்னன்றது நீங்க பார்க்கணும். ஏன்னா இந்த படம் வந்து உண்மையிலே லவ்ல இருந்தவங்க, லவ்ல இருந்து வந்திருக்கிறவங்க எல்லாருமே பார்க்க வேண்டிய ஒரு படம். இந்த படத்தை தயாரித்த எங்களோட ஃப்ரெண்ட் ஜெயராமன் சார் வந்து முதல்ல பாராட்டணும். ஏன்னா அவரு இந்த பேனர் எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த படத்தை ப்ரமோஷனுக்காக என் ஸ்கூலுக்கு வந்து, சார் இந்த ப்ரமோஷன் நீங்க தான் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னாரு. ஏன் சார் அப்படின்னா அங்க இருக்க அந்த காரணம் சிம்ஹமூர்த்தி சினிமாஸ். இது இவங்க அப்பாவோட கனவு இது. ஸோ இங்க வந்து எல்லாருமே ஒரு ஜெனரேஷன்ஸா கனவு இருக்கு. உங்க விஜய் பப்புவோட அப்பாவோட கனவா இருக்கட்டும், இவர் வந்து ஒரு ப்ரொடியூசரா வரணுன்றது ஒரு கனவா இருக்கு. ஸோ இது வந்து மக்கள் வந்து இவங்க எல்லாருமே ரொம்ப அன்பா பண்ணாங்க. நீங்க எல்லாருமே இந்த படம் பார்த்து உங்களோட லவ் ஷேர் பண்ணுங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.
தெரியும். இது நான் பேச வந்ததுக்கு காரணம், பிரமாதமா நடிச்சிருந்தாங்க. ஆக்சுவலா ரெண்டு பேருமே நடிச்சிருந்தாங்க. இந்த பிளிங்க் பண்ண ரொம்ப கஷ்டமான விஷயம். அது எல்லாரையும் பாராட்டுறேன். முக்கியமா நான் பார்க்கறது இந்த படத்தோட ஸ்கிரிப்ட், இந்த கதை இருக்கு பாத்தீங்களா? இன்னைக்கு தமிழ் சினிமால வந்து கதை இல்ல, கதை இல்ல, பெரிய பெரிய படம் பண்றாங்க, கதை இல்லாம பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் என் மிகப்பெரிய பிரச்சனையாவே இருக்கு. பக்கத்து மலையாளம், ஈவன் கன்னடா, தெலுங்கெல்லாம் நல்ல கதைக்கு போயிட்டு இருக்காங்க. நம்ம கதையை விட்டு வெளியே வந்துகிட்டு இருக்கோம். இந்த படத்தை எனக்கு மிகப்பெரிய பிளஸ் அண்ட் சர்ப்ரைஸ் என்னன்னா, பிரமாதமான கதை. யாரோ சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து ஒரு ஓல்டு ஹிஸ்டாரிக்கல் நாவல்ல சிலையை வந்து ஒருத்தன் லவ் பண்ணுவான். அப்புறம் மேனக்வின் படம் ராதாமோகன் என் ஃப்ரெண்டு தான் பண்ணது. பட் அதை விட என்னன்னா, அதுல எல்லாம் சிலை சிலையாவே இருக்கும், மேனக்வின் வந்து பொம்மையாவே இருக்கும். இதுல டைரக்டர் வாங்க, ஃப்ரெண்ட்ல வாங்க, டைரக்டர் வாங்க. இல்ல, நான் கதை சொல்றேன், கதை சொல்றேன்.
அது இல்ல, கேட்போம் சார். அந்த மாதிரி இருந்துச்சான்னு கேட்டேன் சார்.
வராது வராது, நான் அதை பத்தி பேசுவேன்.
அதான் சார் லைட்டா.
அது என்னன்னா, அதை மீறி ஒண்ணு சொல்லியிருக்காரு. அது சொல்ற அதுதான் முக்கியமான விஷயம். இந்த மாதிரி ஸ்கிரிப்ட் தான் இன்னைக்கு இல்லைங்கிறது தான் பிரச்சனை. இந்த படத்துல பிரமாதமா நடிச்சிருந்தாங்க. இது எல்லாத்தையும் விட இந்த ஸ்கிரிப்ட், ஏன்னா நான் வந்து நான் ஸ்பாயிலர் பண்ண எனக்கு தெரியும், எந்த லெவல் வரைக்கும் பேசணும்னு தெரியும்.
இல்ல இல்ல சார், நான் பயந்துட்டேன் சார்.
நான் மீறி போக மாட்டேன். நானும் அது பண்ணிக்கிட்டு இருக்கேன், இல்ல நானும் எழுதிட்டு இருக்கேன், எனக்கு அந்த தெரியும்.
டைரக்டர் பயந்துட்டார் சார். அதான்
எனக்கு வந்து என்ன விஷயம்னா, இந்த படத்தோட அஸ்திவாரம் வந்து இந்த கதை, இந்த ஸ்கிரிப்ட். இந்த எழுத்து இல்லைன்னா அவங்க பிளிங்க் பண்ணாம ஆக்ட் பண்ணதோ இவர் கஷ்டப்பட்டதோ பயன் இல்லாம போயிருக்கும். அதை கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி நல்ல கதைகள் வரும்போது எது இல்லை இல்லைன்னு புலம்புறதை விட வரும்போது நம்ம ஆதரிக்கணும். அந்த வகையில ஸ்பாயிலர் பண்ணல, இது முக்கியமான ஸ்கிரிப்ட். ரீசெண்டா தமிழ் சினிமாவில வந்த முக்கியமான ஸ்கிரிப்ட். எழுத்து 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 இல்லைன்னா எந்த சினிமாவும் ஓடாது. எழுத்து வர படங்களை நம்ம எல்லாம் ஆதரிக்கணும். அந்த மாதிரி படங்கள் நிறைய வரணும். ஸோ அந்த வகையில இந்த படத்தை நான் மனசார வாழ்த்துறேன்.
ஹீரோயின்
ரொம்ப நல்லா பண்ணியிருந்தீங்க, ரொம்ப அற்புதமா நடிச்சிருந்தீங்க. பாத்தீங்கன்னா நீங்க ரொம்ப சிறப்பா நடிச்சிருந்தீங்க.
பப்பு பப்பு சார்.
முக்கியமா என்ன விஷயம்னா, நான் படம் நடிச்சிட்டு இருக்கேன் தெரியும், ஒரு ஆளா நடிக்கிறது தான் கஷ்டம். ஒரு 4 பேர் 5 பேர் நிக்கிறோம்னா கவுண்டர் வரும், ஈஸியா நடிச்சிடலாம். தனி ஒருத்தர் நடிக்கும் போது சின்ன ஒரு அசைவு மிஸ்டேக் இருந்தாலும் லேக் ஆயிடும், பிரச்சனை ஆயிடும், ரீடேக் போக வேண்டியிருக்கும். கேமரா முன்னாடி நீங்க இருந்த அனுபவம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கு. ரொம்ப டெக்னிக்கலாகவும் எழுத்தாகவும் ரொம்ப நல்ல படம். இதை நான் இங்க பேசுனதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். Thank you.
ஹாய், வணக்கம், எல்லாத்துக்கும் வணக்கம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நல்ல படங்களை நீங்கள் எல்லாருமே வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இந்த படமும் இருக்குன்றதுல எனக்கு ரொம்ப ரொம்ப happy. And first of all டைரக்டருக்கு வாழ்த்துக்கள். எந்த டைரக்டருமே வந்து டைரக்டட் பை அப்படின்னு போட்டுட்டு அவரோட பேரை தான் போடுவாங்க. டைரக்டட் பைன்னு போட்டுட்டு அரவிந்த் ராஜ்னு போட்டு அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்னு சொன்னாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் கூட நின்றுருக்காங்க எல்லாருமே. ஸோ ரொம்ப அழகாக இருந்தது. அதை தாண்டி எனக்கு ரொம்ப இந்த படத்தில் எனக்கு கனெக்டட்னா பப்பு தான். பப்பு வெரி ஹார்ட் ஒர்க்கர். நிறைய கடந்து கடந்து அண்ட் மோர் ஓவர் வந்து கொட்டுப்பட்டாலும் மோதிர விரலில் கொட்டுப்படணும் அப்படின்னு சொல்லுவாங்க. தனுஷ் சார் கையால் கொட்டுப்பட்டவர் அவர். ஆமாம், லைட்டாக பார்க்க சிவகார்த்திகேயன் சார் மாதிரியும் இருக்காரு. இல்லை, கண்டிப்பாக எல்லாரும் எப்படி எழுதுவீங்க. அதனால வந்து he done the job very well. நீங்கள் என்ன சொன்னீங்களோ அது வந்து ரொம்ப அழகாக வந்து பிரதிபலிச்சிருக்காங்க. நீங்களும் டன் ரியலி வெல். அதே மாதிரி இதில் சின்ன ரோலாக பண்ணியிருந்தாலும் அம்மா அப்பாவும் நடித்தவங்க, அம்மாவும் நடித்தவங்க வேற லெவல். அப்பா ஒரு சின்ன ரோல் வந்தாலுமே ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாரு. ஃப்ரெண்ட் ரோலு எல்லாருமே ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இந்த படத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா லவ் லாங் லாஸ்டிங்னு வேணால் சொல்லலாம் நினைக்கிறேன். லாங் லாஸ்டிங் லவ், இது வேணா கேப்ஷனாக கூட போட்டீங்க. லாங் லாஸ்டிங் லவ், லவ்ன்றது லவ் தான், அதை தாண்டி வேற எதுவுமே கிடையாது. அதில் வந்து அது இது பாஸ்ட் ப்ரெசன்ஸ் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. எப்பயுமே லவ்ன்றது லவ்வாக மட்டுமே இருக்கும். ஏன்னா அந்த முதல் காதல் எப்பயுமே போயிட்டே இருக்கும். அது அவனுக்கு முதல் காதலாக இல்லைனாலும், சாரி அவளுக்கு இல்லைனாலும் இவனுக்கு இருக்கும் அப்படின்றத நீங்கள் பார்க்கலாம். முரளி சார் மாதிரி லவ்வே சொல்லாம நான் சொல்றேன் இல்லை,
Correct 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 correct. நீங்க ஒரு முரளியா சொல்லலாம்.
ஆமா, லவ்வே சொல்லாம இதே முரளியா இருக்கிற முரளியை இங்க நீங்க பார்க்கலாம். ரொம்ப அழகா மோனோ ஆக்டிங் பண்ணியிருக்காங்க. எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். இந்த தயாரிச்ச தயாரிப்பாளருக்கு நான் ரொம்ப ரொம்ப நீங்க தானே சார்? சூப்பர் சார், வேற லெவல் சார். அண்ட் ஏன்னா வந்து இந்த சின்ன படங்கள்னு சொல்றதை தாண்டி வந்து ஒரு நல்ல படங்கள், அது ஒரு சின்ன பட்ஜெட்ல நம்ம எடுக்கணும்னு நினைக்கிறத தாட் வரதே பெரிய விஷயம். அதுக்கு ரொம்ப நன்றி. அண்ட் சினிமாவில் உங்களை மாதிரி நல்ல தயாரிப்பாளர்கள் வரணும், நிறைய வரணும்னு நான் வேண்டிக்கிறேன். And thank you, thank you so much. நீங்கள் எல்லாம் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you.
நான் தான் உங்கள் actor Komal Sharma. Love is God and God is love. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இந்த படத்தில் வந்து போர்ட்ரே பண்ணியிருக்காங்க அரவிந்த் ராஜு சார்.
இது இருக்கு சார். இந்த வருஷம் போன டிசம்பர் ரெடி பண்ணோம். அப்புறம் வேணாம்னு சொல்லிட்டு இந்த வருஷத்துக்கு பண்ணிக்கலாம்
இயக்குனர் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சொல்லியிருக்காங்க. நம்ம விஜய் பப்பு, ஏன்னா நம்ம எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச, ஏன்னா நம்ம வீட்டு பிள்ளை மாதிரி அவங்க.
வரப்ப சொல்றேன்.
நம்ம அவங்கள பயங்கரமாக நகைச்சுவை பண்ணுறதை வந்து பார்த்துருக்கோம், மற்ற நிறைய ரோல்ஸில் வந்து பார்த்துருக்கோம். ஆனால் இப்படி ஒரு இமோஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. ஆக்சுவலி ஆன் the screen பார்க்குறதுக்கே ரொம்ப பிரமிப்பாக இருந்தது, ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. So all the very best Pappu, you have a very beautiful journey. You going to rock இந்த இண்டஸ்ட்ரி. ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாராக நான் உங்களை பார்க்க முடியுது இந்த படத்தில்.
அண்ட் ப்ரொடியூசர் ப்ரொடக்ஷன் டீமுக்கு என்னோட வாழ்த்துக்கள். இவ்வளோ அருமையாக ஒரு படத்தை வந்து பண்ணியிருக்கீங்க. சிவராம் சார் வந்து பண்ணியிருக்காங்க. அண்ட் ஃபீல் குட் என்டர்டெயின்மெண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா எப்போ பார்த்தாலும் நல்ல நல்ல படங்கள் செலக்ட் பண்ணிட்டு எல்லாம் எங்கள் செலிப்ரிட்டிஸ்க்கு அவங்க காமிக்கிறாங்க. அண்ட் அதை அறிமுகப்படுத்துகிறாங்க. நம்ம படம் என்ன பார்க்கலாம் பார்க்கக்கூடாதுன்னு அவங்க தேர்ந்து எடுத்துட்டு எங்களை எல்லாருமே பார்க்க வைக்கிறாங்க. So thanks Feel Good Entertainment for that. இந்த படம் வந்து சீக்கிரமாக தியேட்டரில் ரிலீஸ் ஆகும். போயிட்டு இந்த படத்துக்கு பயங்கரமாக ஆதரவு கொடுங்க. ஏன்னா புது இதுவாக இருக்காங்க. அஃப்கோர்ஸ் பப்புக்கு நம்ம எல்லாருமே தெரியும். ஆனாலும் ஒரு லீடாக அவங்க பண்ணுறாங்க இந்த படத்தில். ஸோ போயிட்டு உங்களோட மேக்ஸிமம் சப்போர்ட் வந்து இந்த படத்துக்காக கொடுங்க. நன்றி.
I'm so பிளெஸ்டுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நிறைய பேர் யூடியூப்ல இருந்தாலுமே டேரக்டர் சார் வந்து he chose me for this ஸ்கிரிப்ட்ன்றப்போ it's very overwhelming and ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் வந்ததுனால எனக்கு ரொம்ப பயமாக இருந்தது. That Pappu help me a lot. எனக்கு நீங்கள் சொல்கிற அந்த கன்சிமிட்ற சீன், எந்த சீன்ஸாக இருந்தாலுமே he help me with okay calm, நீங்கள் உங்களால் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி they all help me. And the cameraman, editor sir and producer sir, thank you so much. And உங்க எல்லாருக்கும் பிடிக்கும்னு நம்புறேன். ப்ளீஸ் தேட்டர்ஸ் போய் பாருங்க. Thank you.
Sir, இது வரைக்கும் இந்த 7 வயசு குழந்தைய யாருமே பார்க்கல. ஸோ இந்த பாப்பா தான் சென்டர் ஆஃப் கிராவிட்டி. இந்த படத்தோடைய சென்டர் ஆஃப் கிராவிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த பாப்பா. கிட்டத்தட்ட ஒரு எவ்வளவு நேரம்னு பாத்தீங்கன்னா குறைய ஒரு 8 மணி நேரத்துக்கு மேல கண் சிமிட்டாம அப்படியே நடிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு திரைப்பட வரலாற்றுல ஒரு பெரிய சாதனை. ஸோ அதை தாண்டி மீடியா சகோதரர்கள் சகோதரிகள் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும் நன்றிகளும். ஏன்னா நீங்க இவ்வளவு தூரம் வந்து எங்க டீமோட அழைப்பை ஏற்று நீங்க வந்து எங்களை இன்டர்வியூ எடுக்க வந்திருக்கீங்க. இந்த தருவாயில ரொம்ப நன்றி நான் சொல்லிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல வந்து ஒரு அப்பா மாதிரி இந்த டீமை வந்து லீட் பண்ண ப்ரொடியூசர் சார் RM Jayaramachandran, என்னோட அப்பா. நான் இணை தயாரிப்பாளர் தான். அவருக்கு இந்த தருவாயில என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதை தாண்டி ஒரு கருவுக்கு ரொம்ப முக்கியமா தேவை வந்து ஒரு அம்மா. அந்த இடத்துல அரவிந்த்ராஜ் வந்து ஒரு அம்மா மாதிரி எங்க director always supportive part of us. So அவங்கள தாண்டி இந்த குடும்பம்ன்ற இடத்துல பிள்ளைகளா இருக்கக்கூடிய என்னுடைய ஹீரோ சார், எப்பயுமே வந்து நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கும் Pappu sir, heart to you. And heroine ma'am, அவங்களுக்கு என்னுடைய வணக்கங்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப அருமையா நடிச்சாங்க. அதை தாண்டி சப்போர்ட்டிங் கேரக்டர்ஸ்ல நடிச்ச KPY Rajavelu sir, Keerthana sister, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி நிறைய பேரை சொல்லலாம். Rajamani sir, Asha madam, Tara madam, எல்லாரையுமே சொல்லலாம். எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதோட இந்த படத்துல எக்ஸிகியூட்டிவ் ப்ரொடியூசரா இருந்த தம்பி திருமலைராஜ் அவர்களுக்கும், என்னோட சார்ந்த என்னுடைய மூர்த்தி, பாலா, கிஷோர், அதுக்கப்புறம் வந்து ஏன்னா இவங்க பேர்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க சார், எல்லாரும் ஹீரோ ஹீரோயினோட முடிச்சிருவாங்க. ஒரு நிமிஷம் எக்ஸ்ட்ரா பண்ணாலும் நான் சொல்லிடுறேன். கிஷோர், பெருமாள், இந்த மாதிரி எங்க டீம்ல இருக்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகள். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோல்டு வார் சார். படத்தை ஒரு சும்மா ஒரு சின்ன ஒரு ஒன்லைன் மட்டும் நான் சொல்றேன். எல்லாரும் படத்தை நல்லா இருக்குன்னு சொன்னீங்க, ஆனா என்னன்னு சொல்லல. ஒரு 90s பையனுக்கும் ஒரு 2K பொண்ணுக்கும் இருக்கக்கூடிய ஒரு கோல்டு வார். இந்த கோல்டு வார் எந்த அளவுக்கு சில பேருக்கு காதல் வந்து பலிக்கும், சில பேருக்கு வலிக்கும். இங்க இந்த இடத்துல காதல் வலிச்சிருக்கா பலிச்சிருக்கா நீங்களே போய் பாருங்க. அண்ட் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய உங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த தருவாய் ஏற்படுத்தி கொடுத்த என்னை வந்து திரைப்படத்துறைக்கு அறிமுகம் செய்த அன்பு சகோதரர் திரு காந்தி மணிவாசகம் அவர்களுக்கும், அண்ணன் குமார் அவர்களுக்கும், சார் எங்க ஆக்டர் வீரா சார், அவர் வந்து எனக்கு ஒரு பெரிய பில்லர்னு சொல்லலாம். உங்க எல்லாரையும் அறிமுகம் பண்ணி நல்ல நல்ல திரைப்படங்களை சார் இன்னைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல ஒரு அருமையான சகோதரர் ஒருத்தர் கேட்டார், உங்களை மாதிரி மீடியா சகோதரர், ஏன் வந்து செலிபிரிட்டி ஷோ போடுறீங்க அப்படின்னு. செலிபிரிட்டி ஷோ போடுறீங்க, ஏதாவது பெய்டு ப்ரொமோஷன்? பெய்டு ப்ரொமோஷனே கிடையாது சார். ப்ரமோஷனுங்கிறது என்னன்னா, இப்ப எங்களை மாதிரி சாதாரண மக்கள் படம் எடுத்து வச்சிருக்கோம்னா எங்களால எல்லா மீடியாஸையும் அப்ரோச் பண்ண முடியாது. அந்த இடத்துல எங்களுக்கு ஒரு ஊன்றுகோலா ஒத்த பைசா கூட வாங்காம நான் இருக்கேன் சார்னு வந்து சொன்னதுதான் எங்க ஆக்டர் வீரா சார். அவருக்கு எங்க மை டியர் டாலி சினிமா சார்பாகவும் எங்களுடைய சிம்மமூர்த்தி சினிமா சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். Thank you sir. And madam Namitha madam ரொம்ப ஹம்புலா வந்து ப்ரமோஷன்ஸ்ல எல்லாத்தையும் நாங்க சொல்லும் போது, மேடம் உங்களை மாதிரி ஒரு ஸ்டார் எங்க படத்துக்கு வருவீங்களா போது நல்ல கதைகளை எப்பயுமே நான் சப்போர்ட் பண்ணுவேன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு என்னோட நன்றி. சின்ன சிவகார்த்திகேயன் சார் வந்து நம்ம அப்பு சார், அவரு இந்த சிஎஸ்கேவே கொஞ்சம் ஆதரிங்க. படம் ஃபுல்லா அவர் அடிச்ச பால் எல்லாம் பாத்தீங்கன்னா எங்கன்னு பாத்தீங்கன்னா எப்படி சொல்றது, பவுண்டரியை தாண்டி போல சார், ஸ்டேடியத்தை தாண்டி போயிடுச்சு. அந்த அளவுக்கு பண்ணிருப்பாரு. அந்த சிஸ்டர் அவங்க வந்து ரொம்ப அருமையா பண்ணிருப்பாங்க. உண்மையா கூட பிறக்காத ஒரு சகோதரி மாதிரி தான் அவங்க அனுபவா மேடம். அவ்வளவு அருமையா கோஆபரேட் பண்ணி ஷூட்டிங்ல இருந்து எல்லாத்துக்குமே நல்லா பண்ணாங்க. எல்லாருக்குமே இந்த கம்ப்ளீட் டீமுக்கும் எங்களை நம்பி வந்திருக்கக்கூடிய உங்களுக்கும் பார்வையாளர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், வாழ்த்துக்கள். வரக்கூடிய 20ஆம் தேதி பிப்ரவரி இது நம்மளுடைய எல்லா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை திரையரங்களுமே வருது. சோ நீங்க உங்களுடைய பேராதரவை கொடுத்து எங்களை மாதிரி சின்ன படங்களையும் நீங்க வாழ வைப்பீங்கன்ற நம்பிக்கையோட தமிழ் மக்களாகிய உங்கள்கிட்ட நாங்க தீர்ப்பு கொடுக்குறோம். நீங்களே எழுதுங்க. You are our judges, you make the judgment. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
வணக்கம். இது என்னோட முதல் படம், இது என்னோட முதல் ப்ரெஸ் மீட்டு. ஸோ வந்து கதையை பற்றி சின்னதாக சொல்லணும்னா, நான் யூடியூப்லேருந்து வந்தவன். யூடியூப்ல ஒரு 70+ ஷார்ட் ஃபிலிம் பண்ணியிருக்கேன். ஸோ தமிழ் தமிழ் சொல்லி அடிச்சிட்டு இருப்போம், தமிழ்லேயே கதை சொல்லணும்னு சொல்லி அதே தான் நாங்கள் இங்கே ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ மை டியர் டாலி அப்படின்ற ஒரு டைட்டிலில் ஒரு கதை இருக்குது. அந்த கதை என்னன்னு சொல்லி கண்டிப்பாக பிப்ரவரி 20 தேட்டரில் வந்து பாருங்கள். ஸோ எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிக்கும். சரி, ஒரே ஒரு மென்ஷன் மட்டும் நான் பண்ணிடுறேன். ஸோ இந்த படத்தை முடியக்குள்ள அரவிந்த் ராஜ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லி போட்டிருப்பேன், ஃபிலிம் பைன்னு சொல்லி. ஸோ கண்டிப்பாக அந்த ஃப்ரெண்ட்ஸ் இருந்ததால தான் ஒரு சின்ன பட்ஜெட்டில் இந்த மாதிரி ஒரு ஃபிலிம் என்னால் பண்ண முடிஞ்சிச்சு. ஸோ அந்த ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னு சொல்லி சும்மா ஒரு ஞாபகம் இருக்கிற வரைக்கும் ரெகனைஸ் பண்ணிடுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எடிட்டர் சித்தார்த். ஸோ அவர் தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டாக இருந்தார். இந்த ஃபிலிம் ஆரம்பிக்கிறதுக்கான ஒரு முக்கியமான காரணம் ஜெகதீஷ் சார். ஸோ அவரை என்றைக்குமே மறக்கவே கூடாது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா Editor Kishore, post editor Ramesh, அதுக்கப்புறம் வந்து Balaji K Sekar, cinematographer Dominic, Hari. So இது மாதிரி வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களால தான் இந்த படம் வந்து ஒரு சின்ன பட்ஜெட்ல எடுக்க முடிஞ்சிச்சு. யார் பேர்னாச்சும் சொல்லாம விட்டா மன்னிச்சிருங்க. அதை தாண்டி வந்து இந்த பிரதர் ஃப்ரம், அதாவது பிரதர் ஃப்ரம் அனதர் மதர்னு சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி தான் பப்பு ப்ரோ. எனக்கு ஒரு சின்ன ப்ரொடியூசர் எனக்கு கிடைச்சாங்க. நான் நேராக கதை எடுத்துட்டு ஓடினது வந்து சார் கிட்ட மட்டும்தான். போயிட்டு ஒரு நாள் போய் லைன் சொன்னேன், லைன் நல்லா இருக்குடான்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு வாரத்தில் நான் வந்து மீட் பண்றேன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் வந்து ரெண்டாவது நாளே வந்து கிரீன் பார்க்ல கூப்பிட்டாங்க. ஸோ கதை கேட்டாங்க. ஸோ அங்கேருந்து வந்து ஜேர்னி ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப heartful thanks to Anupama madam. So அவங்க வந்து நான் சாலி ஸ்டோர்ஸ்னு சொல்லி யூடியூப் சேனல் பண்ணக்குள்ள அவங்க அதில் நடிக்கிறதுக்காக வந்தாங்க. அங்கேருந்து ஒரு நல்ல ஒரு சிஸ்டர் பிரதர் ரிலேஷன்ஷிப் பாண்ட் ஆகி ஸோ அது ப்ரொஃபஷனுக்கும் வந்திருக்கு. ஸோ அந்த படத்தில் அவங்க ரொம்பவே அருமையாக நடிச்சிருக்காங்க. இதை தவிர்த்து இந்த படத்தில் நிறைய பேர், அதான் இது யார் எல்லாருமே கேஸ்ட் அண்ட் க்ரூன்னு சொல்றதுக்கு பதில் இவங்க எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். டீமாக சேர்ந்து ஒரு படம் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக உங்க எல்லாருக்குமே பிடிக்கும். தேட்டரில் வந்து பாருங்க. ஸோ அதோட ஒரு பெரிய விஷயம் ப்ரொடியூசர், என்ன சொல்றது, இங்கே வந்து அவர் சொன்னாரு மதர் ஆஃப் சினிமான்னு சொல்லி டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட் சொன்னாரு. ஸோ அதுக்கு மேல என்ன ஒரு வார்த்தை இருக்குன்னு சொல்லி நான் அப்பல இருந்து தேடிட்டு இருக்கேன். அது producer God of cinema, right.
God of cinema. அவ்வளவுதான், நான் இருக்கேன்.
ரொம்ப thanks bro. So God of சினிமான்னு சொல்லுவாங்க. ஸோ
எல்லாத்தையும் காப்பாத்திட்டு இருக்கேன் இவ்வளவு.
Producers are always god of cinema.
இந்த படத்துடைய காட் ஆஃப் சினிமா அப்படின்னா எங்க ப்ரொடியூசர் சார் தான். ஸோ வந்து ஜெயராம சந்திர சார். ஸோ அவங்களுக்கு வயசு வந்து 87. ஸோ அவங்க தான் இந்த கதைக்கு முதல் ரசிகன். ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா Sivamoorthy sir, Sivaramakrishnan sir. So இவங்க தூக்கிட்டு வந்தது தான் எங்களை இவ்வளோ தூரமும். நாங்கள் வந்து இவங்களை எதுக்கு எங்களால் உங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. பட் ஆனால் உங்களால் எங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு லைஃப் கிடைக்கணும் எங்க நாங்கள் நம்புறோம் sir. Thank you so much. என்ன சொல்றது, இவங்களுடைய ப்ரொமோஷனே வந்து அதாவது சின்ன படம் ஓடாதா எவன்டா சொன்னா அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரொமோஷன். ஸோ தெரு தெருவா வந்து பேம்ப்ளெட் கொடுத்துருக்காங்க. இது எந்த சினிமா காட்சி பண்ணிருக்காங்களான்னு சொல்லி என்ன அனுபவத்தில் எனக்கு தெரியல. இந்த வடபழனியிலிருந்து நான் எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு தேடி சுத்தணும் அங்க எல்லா இடத்துலயும் இன்னைக்கு வந்து பேம்ப்ளெட் கொடுத்துருக்காங்க. ஸோ அது அந்த அப்ரோச், அதாவது ஒரு சின்ன படத்தால ஒரு பெரிய செலிபிரிட்டியை கூப்பிட்டு வர முடியாது. இதெல்லாமே வந்து டெம்ப்ளேட்டா நிறைய விஷயங்கள் இருக்கு சின்ன படங்களோட கஷ்டம் சொல்லி. அதை எந்த வகையில உடைக்க முடியுமோ அந்த வகையில உடைச்சிருக்காங்க சாரு. ஸோ ஒரு என்ன சொல்றது, ஒரு தெருமுனை பிரச்சாரமும் துண்டு பிரச்சாரமும் அரசியல்ல ஒரு பெரிய நிகழ்வுகளை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ சினிமா துறையிலே அந்த துண்டு பிரச்சார நிகழ்வு ஏற்படுத்துன்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப ரொம்ப thanks. So ஃபைனலாக வந்து எங்க அப்பா வந்திருக்காரு, ரொம்ப இதுவா நிக்கிறாரு. ஸோ என்னை சப்போர்ட் பண்ற என் ஒய்ஃப் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
வாங்க சார், வாங்க வாங்க வாங்க.
ஸோ சார் அதிகமாக டைம் எடுத்துட்டு இருக்கேன், ஆரம்பிக்கலே சொன்னாங்க கம்மியா பேசுங்கன்னு சொல்லி, சாரி. ஸோ இவங்க தான் எங்க அப்பா, என் ஒய்ஃப் வந்திருக்காங்க. ஸோ இவங்களுடைய பெரிய சப்போர்ட்டால நானும் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஸோ கண்டிப்பா வந்து February 20 தியேட்டர்ல வந்து பாருங்க.
எல்லா படத்துலயும் வந்து ஒரு சின்ன விஷயம் உங்களுக்கு தோணிட்டே இருக்கும். இந்த படம் அங்க இருக்கு, இந்த படம் இங்க இருக்கு, இது மாதிரி இருக்கு, அதே மாதிரி இருக்குன்னு சொல்லி தோணிட்டே இருக்கும். நான் ஷோர் ஷார்ட்டா சொல்றேன். ஏன்னா நான் ஒரு 10 பேர்கிட்ட கதை சொன்னேன். அந்த 10 பேர் ஒரு குறைஞ்சது ஒரு ஆயிரம் ஆயிரம் படம் பார்த்திருப்பாங்க. அவங்க எல்லாரும் சொன்ன ஒரு விஷயம், இந்த கரு நான் எந்த படத்துலையும் பார்க்கல, இந்த ஒன்லைன் வந்து நான் எந்த படத்துலையும் பார்த்துடல அப்படின்ற ஒரு வார்த்தை சொன்னாங்க. ஸோ ஒரு 99% இந்த ஒன்லைன் வந்து எந்த படத்துலையும் வந்திருக்காதுன்னு சொல்லி நம்புறேன். கண்டிப்பா வந்து பாருங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you so much, thank you so much.
Thank you sir. Hero sir பேசுங்க சார். ஹீரோ இல்லைங்க.
வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்கும் thanks. First நான் கும்பிடுற கடவுளுக்கு நன்றி. அவர் இல்லாமல் எதுவுமே கிடையாது. அண்ட் நீங்கள் எல்லாருக்கும் நான் thanks மட்டும் சொல்லிட்டு நான் போயிடுறேன், இந்த படத்தை பற்றி இது அதுன்னு சொல்கிறது முன்னாடி. ஸோ இந்த படம் ஆரம்பிச்சதுக்கு காரணம் வந்து அரவிந்த் ஒரு கேரக்டர் என்கிட்ட வந்து கதை சொன்னது. ஸோ அரவிந்த் நன்றிப்பா, நன்றி. அண்ட் இந்த படம் வந்து முக்கியமாக ஆரம்பிக்கிறதுக்கு இன்னொரு ஒரு காரணம் ஜெகதீஷ் சார். ஸோ அவருக்கும் இந்த இடத்துல ஒரு நன்றி. ஸோ என் கூட நடிச்ச அனுபமாகட்டும், என்னோட கேரக்டர், அம்மா கேரக்டர், அப்பா கேரக்டர், அவங்களுடைய ஃப்ரெண்டு கேரக்டர், யார் யாரெல்லாம் மிஸ் பண்ணுற எல்லாருக்குமே வந்து நன்றி. அண்ட் ராஜவேலு இங்கே அவரால் வர முடியல, அடுத்த படம் ஷூட்டில் இருக்காரு. ஸோ அவருக்கு ஒரு பெரிய நன்றி. அண்டு எல்லாருக்கும் நன்றி சொல்லலாம். நன்றியை தாண்டி கடமைப்பட்டது யாரு அப்படின்னா, நம்ம ஒரு படம் பண்ணுறது ரொம்ப ஒரு கஷ்டம்னா அந்த படத்தை வெளியே கொண்டு போய் ப்ரமோஷன் பண்ணுறதுக்கு அதை விட ஒரு பெரிய கஷ்டமாகும். படத்தோட பட்ஜெட்டை விட படத்தோட ப்ரமோஷன் பட்ஜெட் பெருசாக இருக்கும். ஸோ அதெல்லாம் தாண்டி அவர் எங்ககிட்ட சொன்ன ஒரே விஷயம், இந்த படம் நீங்கள் எப்படி நீங்கள் பார்ப்பீங்கன்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அது மலேசியா, சிங்கப்பூர், ஹாங்காங், ஸ்ரீலங்கா வரைக்கும் அது ஒரு வேர்ல்டு வைட் படமாக கொடுத்தது எங்களுடைய சிவா சார். சிவா சார், லைஃப்ல சிலரை நான் வந்து மறக்கவே மாட்டேன், தனுஷ் சார் மாதிரி. ஸோ அந்த மாதிரி வந்து நான் எப்பயுமே நான் உங்களை மறக்கவே மாட்டேன். ஸோ கடவுள் கொடுத்த ஒரு ஒரு வரம்ல நீங்களும் ஒரு வரம். ஸோ அதனால thank you and present people எல்லாருக்கும் thank you. So நல்ல படத்தை கண்டிப்பாக ஜெயிக்க வைக்கிறது மக்களாக உங்ககிட்ட மட்டும்தான் இருக்கு. அதுக்கப்புறம் ரிவ்யூவராக இருக்கிறவங்க மீடியா கிட்ட மட்டும்தான் இருக்கு. ஸோ ப்ளீஸ் நல்ல படத்தை சப்போர்ட் பண்ணுங்க. ஸோ எங்கள் படம் நல்ல படம் நானே சொல்றது வந்து தப்பு. பட் அதை தாண்டி நீங்கள் எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் ஒரு ஃபீல் குட் படம் பார்க்கணுன்னா ப்ளீஸ் எங்கள் படம் வந்து பாருங்க. கண்டிப்பாக உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணும். அண்ட் thank you. And இந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ண வீரா குரு ஆகட்டும், ஸோ நமிதா மேம் ஆகட்டும், ஸோ அவங்களுடைய டீமுக்கும் ஒரு பெரிய பெரிய வாழ்த்துக்கள். And once again thank you, thank you so much, thank you, thank you.